ஓம் என்னும் பிரணவத்தில் அப்பத்தா அன்புடன் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான அப்பத்தா அன்புடன் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்க போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
திருச்சிற்றம்பலம். பதினாலு திருவுந்தியார் திருவேகம்பத்தில் அருளியது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தீபர ஒழுங்குடன் வெந்தவாறு உந்தீபர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தி பெற தச்சு வெடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீபர அழிந்தன முப்புறம் உந்தீபர உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தீபர இளமுடை பங்கன் என்று உந்தீபர சாடிய வேள்வி சரித்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தீபர உருத்திரநாதனுக்கு உந்தீபர ஆவாதிருமால் அவிப்பாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்று உந்தீபர சதுர்முகன் தாதை என்று உந்தீபர வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தருத்தான் என்று உந்தீபர கலங்கிற்று வேள்வி என்று உந்தீபர பார்ப்பதியை பகை சாற்றியதக்கனை பார்ப்பது நேடி உந்தீபர பனைமுளை பாகனுக்கு உந்தீபர புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தீபர வானவர் கோன் என்று உந்தீபர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார்தலை துஞ்சினவா அடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பர உந்தீபர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாவாடி உந்தீபர தொடர்ந்து பிறப்பர உந்தீபர.